நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது சாய் ஸ்பைசஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு வந்து எல்லா இடத்துலையுமே எடுத்துட்டு இருக்காங்கங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மிளகு விலை கம்மியாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம இந்த மந்த் எண்ட் ஆஃபர் கிட்டத்தட்ட இன்னொரு நாலஞ்சு நாள் இருக்குங்களா? இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் மிளகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியரோட சேர்த்து தமிழ்நாடுக்கு ஃபுல்லாக ஆஃபருங்க. அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வீடு வந்தே சேர்ந்துருங்க. ஸோ மிளகை பொறுத்தவரை நீங்கள் இது வரைக்கும் நிறைய பேர் வாங்கியிருக்கலாம். குவாலிட்டி வைஸாக நாங்கள் எந்த காம்ப்ரமைஸுமே பண்ணலை. எப்போ எப்பயுமே எப்படி கொடுப்போமோ அதே மிளகை இப்போ வந்து கொரியரோட, அதாவது உங்களுக்கு வந்து கொரியர் ஃப்ரீ, அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் வந்து அனுப்பிச்சி விட்றோம். இதை வந்து கிலோவாக வாங்குறவங்களுக்கு மட்டும்தாங்க வந்து பொருந்தும். ஸோ ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்பீங்கன்னா, ஆஹ், ஒரு முந்நூறுரூவாய்க்கு முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அரை கிலோ கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஒரு கிலோ வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அறநூற்றம்பது ரூபாங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே கொரியர் ஃப்ரீ. மிளகுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. அதே மாதிரி கண்டிப்பாக ஏலக்காக்கும் நான் கொடுக்குறேன். ஏன்னா மிளகு வந்து கண்டிப்பாக வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட நம்ம வச்சுக்கலாம். இந்த ஆஃபர் வந்து இந்த மந்த் எண்டு வரைக்கும் பொருந்தும். ஸோ வேணும் அப்படின்னா எங்கள் நம்பர் வந்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து ரெக்குயர்மெண்ட் அனுப்பிச்சிங்க, இல்லைன்னா கால் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஆர்டர் எடுத்துட்டு உங்களுக்கு உடனே கொரியர் பண்ணுவோம். எஸ்டி கொரியர் வழியாக நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். ஸோ ஃபர்தராக டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு ஆஃபரோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.